வணக்கம். You with BKK in Life Design with BKK. இனி ஒரு அழகான காலை பொழுதில் அருமையான ஒரு டாப்பிக்கோடு உங்களிடம் பேசுகிறேன். எல்லாரும் கேட்குறாங்க, யூனிவர்ஸை இப்படி பேர் பண்ணலாமா, எல்லாம் கேட்கலாமா? அதுக்கே எல்லா விஷயமும் அனைத்திற்கும் ஆசைப்படுங்கள், கேளுங்கள். ஆனால் நீங்கள் ஆசைப்படுறது கேட்கறது மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறதா இருந்தால் அது நடந்துடும். நீங்கள் கேட்கறது நடக்கும். ஆனால் அது உங்களுக்கு பிற்காலத்தில் நல்லது. ஏன்னா நடந்து அடுத்தவங்க கஷ்டப்படும் போது அவங்க மனசில் படுற வேதனை உங்களால் தான் அந்த கஷ்டம் வந்ததுன்னு சொல்லும்போது அவங்கக்கிட்டேருந்து ஒரு அலைவரிசை உங்களை நோக்கி வரும். அந்த அலைவரிசை வரும்போது உங்களை கண்டிப்பாக அது தாக்கும். அது தாக்கும்போது உங்களால் நிச்சயமாக தாங்கவே முடியாது. அது உங்களுடைய கஷ்டத்தை பலப்படுத்தி விட்டுடும். அதனால் வேண்டுகிறது எல்லாமே யூனிவர்ஸ் கொடுக்கும். ஆனால் நீங்கள் எப்படி வேண்டுறீங்க, என்ன வேண்டுறீங்க, என்ன டிசைரோடு வேண்டுறீங்க, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எதுவுமே வேண்டாதீங்க. உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குற மாதிரி உங்கள் ஃபேமிலி, உங்கள் நண்பர், உங்கள் சுற்றுப்புற சூழல், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அடுத்தது இந்த உடல்நிலை சரியாதவர்களுக்கு ஒரு ப்ரேயர். ஃபஸ்ட்டு இந்த உடல்நிலை சரியாதவர்கள் மனசில் தைரியமாக இருக்கணும். எங்கிட்ட இப்போது மோட்டோ இம்யூன் டிசீஸ் அப்படின்னு ஒரு நபருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தாயார் பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன தெரிஞ்சு நான் நிறைய படித்ததில் நாம் நம்ம பாடி அப்ரிஷியேட் பண்ண மாட்டேங்கிறோம். நடக்கின்ற இந்த கால்களுக்கு நன்றி, வேலை செய்ய முடிந்த இந்த கைகளுக்கு நன்றி, பார்க்கின்ற இந்த கண்களுக்கு நன்றி, கேட்கின்ற இந்த காதுக்கு நன்றி, சுவாசம் செய்கின்ற இந்த மூக்குக்கு நன்றி, ருசிக்கின்ற பேசுகின்ற இந்த வாய்க்கு நன்றின்னு சொல்லி உடலின் ஒவ்வொரு உறுப்பையும் நீங்கள் என்ன பண்ணணும், அப்ரிஷியேட் பண்ணணும். நன்றி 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 சொல்லிகிட்டே வரணும். இப்போ அடுத்தது அதில் என்ன சொல்லணும்னா, உடல்நிலை சரியாக இருக்கவங்க, நான் இப்போது மிக நன்றாக இருக்கிறேன், என்னுடைய லிவர் நன்றாக வேலை செய்கிறது, என்னுடைய கை கால் நார் தசைகள் நன்றாக வேலை செய்கிறது, thank you thank you. இப்போது நன்றி யூனிவர்ஸ், என் கால் தசைகள் நன்றாக வேலை செய்கிறது, என்னால் நடமாட முடிகிறது, நன்றி பிரபஞ்சமே. என்னால் நடமாடுகிறது இப்போது, நன்றி பிரபஞ்சமே. நான் என் உடல்நிலை மிகவும் நன்றாக இருக்கிறது, நன்றி பிரபஞ்சமே. என் கண் நன்றாக தெரிகிறது, நன்றி பிரபஞ்சமே. ஒவ்வொரு உறுப்பையும் ஃபஸ்ட்டு அப்ரிஷியேட் பண்ணுங்கள். Breathe in, breathe out. Take a mirror and say, I am I am, நான் மிகவும் நல்ல உடல் நலத்துடன் இருக்கின்றேன், மன அமைதியுடன் இருக்கின்றேன். எந்த உடல் உறுப்பு உங்களுக்கு சரியாக வேலை செய்யலையோ அந்த உடல் உறுப்பை பற்றி நன்றாக வேலை செய்கிறது பிரபஞ்சம், இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வியாதிகளுக்கு நீங்கள் ப்ரேயர் பண்ணால் கண்டிப்பாக நடக்கும், நடக்கும். Appreciate everything the God has given you, the universe provided you for. Appreciate பண்ணணும், சந்தோஷப்படணும். ஒவ்வொரு விஷயத்தையும் அணு அணுவாக ரசிக்கணும். இந்த கண், இந்த மூக்கு, இந்த காது, உடலில் உள்ள அத்தனை உறுப்பும் அது அதன் வேலை செய்வதனால்தான் நீ யூடியூப் பார்க்குற, எங்கிட்ட பேசுகிற, உன் வேலையை பார்க்குற, உன் பிள்ளைங்களை பார்த்துக்கிற, நிறைய விஷயங்கள். இது சாதாரண விஷயமே கிடையாது. எத்தனை பேர் நொண்டி முடம் நடக்க முடியாமல் இருக்காங்க. உங்களுடைய முழு உருவத்தை கொடுத்த கடவுளுக்கு நன்றி. நடமாட விட்ட கடவுளுக்கு நன்றி. ருசி பார்க்கும்போது நமக்கு ருசி தெரிந்ததுக்கு நன்றி. இந்த நடமாட முடியாமல் கஷ்டப்படுறவங்க எல்லாரும் அந்த பர்டிகுலர் உறுப்பை, அந்த பர்டிகுலர் பாகத்தை பேசி குணப்படுத்த முயற்சி பண்ணுங்க. இது முடியும்னு சொல்லி நிறைய ஆராய்ச்சி சொல்லியிருக்கு. Talk to yourself, talk to your body, whatever you are in situation. அந்த நிலைமை வெறும் சிறிது காலத்திற்கு தான். It's only temporary. தைரியமாக மேனிஃபெஸ்ட் பண்ணி உடம்பை க்யூர் பண்ணிக்கோங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல டாப்பிக்கோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். வணக்கம்.